வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் புத்தக திருவிழா 2024 ஜனவரி 25 தொடர்ந்திருக்கு பிப்ரவரி 4 வரை நடைபெறும். நடைபெற இடம் வேலன் ஹோட்டல் வளாகம், காங்கேயம் ரோடு. ஸோ 150க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்குது. முதல் பாகத்தில் ஒரு 60 ஸ்டால்கிட்ட காமிச்சிருக்கேன். இந்த பாகத்தில் மீதமுள்ள ஸ்டால்கள் காமிக்கிறேன். அனைத்து ஸ்டால்களையும் குறைந்தபட்சம் 10% டிஸ்கவுண்ட் உண்டு. சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது, அனைத்து நாள்களும் உண்டு. காலைல ஒரு 11 மணிக்கு ஓப்பன் பண்ணி இரவு 9 மணி வரை நடைபெறும். ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 4 வரையும். ஸோ நான் ஏற்கனவே ஒரு 60 ஸ்டால் இம்பார்ட்டன்ட் ஸ்டால்ஸ்லாம் காமிச்சேன். ஸோ அதற்கு பிறகு உள்ளது இங்கே இது 64 பிரகாஷ் ஆர்ட் கேலரி. இது ஒரு book ஸ்டால் கிடையாது, பட் இங்கே நிறையா வந்து ஆர்ட் ஒர்க் இருந்துச்சு. இவன் கொட்டாங்குச்சிலே ஒரு கப்பு மாதிரி ஒன்று, தஞ்சாவூர் பெயிண்டிங் இருந்துச்சு. இதெல்லாமே சேல்ஸுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெறும் டிஸ்பிளே மட்டும் இல்லை, சேல்ஸுக்குமே இருக்குது. ஸோ திருப்பூர் book ஃபேரை பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் எல்லாமே வெளியில் தனியாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. உள்ளுக்குள்ளே கொண்டு வராமல் வெளியில் தனியாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் அந்த துப்பாக்கியோட டெமோ கார்டெல்லாம் இருந்துச்சு. நான் அதை வீடியோவில் கொண்டு வரல, நீங்கள் போய் பாருங்கள். அடுத்து 65 இயல்வாகை. இங்கே நம்மாழ்வாருடைய புத்தகங்கள் இருக்குது, சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள். அது மாதிரி இன்னொரு ஒரு ஃபேமஸ் எழுத்தாளர், பட் அவருடைய பேர் எனக்கு எப்போதுமே மறந்துடும். அந்த அவர் தான் வெள்ளை கலர் தாடிக்காரர். அவருடைய பேரை நான் எப்போதும் மறந்துடுவேன். அவருடைய புத்தகங்களும் ரொம்ப ஃபேமஸ் சுற்றுச்சூழல் விஷயத்தில். அந்த புத்தகங்களும் இருக்குது. இந்த அரேஞ்ச்மெண்ட்டே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து 66 ஸ்ரீ பாலாஜி புக்ஸ். ஸோ இங்கே வந்து நிறையா அந்த இங்கிலீஷ் புக்ஸ் வந்து விலை குறைவாக கிடைக்கிது. முதல் நாள் அப்படிங்கிறதுனால அந்த ப்ரைஸ் கார்டு ஒட்டலை. பட் இங்கே 100 ரூபாய் புத்தகங்கள், 200 ரூபாய் புத்தகங்கள், கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு குறைச்சி உள்ள புத்தகங்கள் அப்படிலாம் நிறையாவே இருக்குது. அடுத்து 68 விகடன் பிரசுரம். விகடனை பொறுத்தவரையும் இந்த நீரதிகாரம் புத்தகம் இந்த வருடம் நியூ லான்ச் அப்படின்னு சொல்லலாம். வெண்ணிலா அவர்கள் எழுதியது. 1500 ரூபாய் விலை. மித்தபடி விகடனில் இங்கே பாருங்கள், வந்தார்கள் வென்றார்கள், வேல்பாரி, பொன்னியின் செல்வன், இதெல்லாம் ஃபேமஸ் புக்ஸ். ஸோ எல்லா book ஃபேர்லையும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம் அந்த புத்தகங்களை. நீங்களும் அவசியம் வாங்கி வாசித்து பார்க்கலாம். அடுத்து குளோபல் book ஹவுஸ், சில்ட்ரன்ஸ்க்கான நிறையா புக்ஸ் இருந்துச்சு. அது மாதிரி ஃப்ரண்ட்டில் இங்கே அடுக்கி வச்சுருக்கலாம் அந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் புக்ஸ். 100 ரூபாயா 200 ரூபாயான்னு விலை எனக்கு தெரியல, பட் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் புக்ஸ். அது போக இங்கே சில்ட்ரன்ஸ் புக்ஸ், ஆக்டிவிட்டி பேஸ்டு, அப்புறம் ட்ராயிங், இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இங்கே இருந்துச்சு. ஸோ இதே தீமில் வந்து உங்களுக்கு ஸ்பைடர் புக்ஸ், ஆரோக்கியா புக்ஸ்னு இன்னும் 2 ஸ்டால் இருக்குது. நான் அதையும் காட்டுறேன். ஏன்னா குழந்தைகளுக்கு நிறைய புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன். அது ஒரு புக்கால் தனியாக போடணும், நிறையா பேருக்கு கிஃப்ட்டு கொடுக்கலாம் அந்த புக்ஸை அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுடைய புத்தக பரிந்துரைகள் நீங்கள் எப்போதுமே கமெண்ட்ஸில் கொடுத்துக்கலாம், உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். அப்புறம் நம்ம சேனலோட ஒர்க்கை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் தேங்க்ஸ்லாம் எனேபிள் பண்ண சொன்னீங்க, எனேபிள் பண்ணியிருக்கேன், thank பண்ணலாம். அடுத்ததாக 81ஆம் number stall, New Soviet book house. இவங்களும் ஒரு செல்லர் தான். ஸோ இந்த வரிசை ஃபுல்லாகவே நிறையா செல்லர்ஸ் இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நீர்வழிப்படுவோம் இந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது.
பக்கத்துலேயே பாருங்கள், செல்லாத பணமும் இருக்குது. இது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது. ஸோ நீர்வழிப்படுவும் நமக்கு உள்ள நுழையும் போதே 4ஆம் நம்பர் ஸ்டால் இருக்குது, தன்னரம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் பப்ளிகேஷன். ஸோ அவங்க நான் வரும்போது ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருப்பீங்க, அப்போ தான் அடுக்கி வச்சுக்கிருந்தாங்க. ஸோ நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அது மாதிரி நற்றிணையோட வெளியீடும் இருக்கும் நீர்வழிப்படவும். பட் தன்னரம் வெளியீடு விலை கம்மியாக இருக்கும். அடுத்து 84 ஸ்பைடர் புக்ஸ். எல்லா ஊர்லேயுமே இவங்க ஸ்டால் போட்டுருவாங்க. சில்ட்ரன்ஸ் புக்ஸ் எல்லாமே இந்த ஸ்பைடர் புக்ஸ். இங்கே நமக்கு திருப்பூரில் ஆப்பிள் புக்ஸ் வரல, பட் ஆப்பிள் புக்ஸும் நிறையா அந்த சில்ட்ரன்ஸ்க்கான book நிறையா வச்சுருப்பாங்க. ஸ்பைடரும் சரி ஆப்பிளும் சரி ரெண்டு பேருமே. ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ், கதை புத்தகங்கள், எஜுகேஷன் ஓரியன்ட் அப்போ நிறையா இருக்குது. ஸோ நிறையா புத்தகங்களை வாங்கி கொடுங்க குழந்தைகளுக்கு அப்படிங்கிறத நான் எப்போதுமே ரெக்வஸ்ட் பண்ணுவேன். நானும் நிறையா வாங்கியிருக்கேன். ஸோ அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து 85 ஹிந்து tamil திசை. இங்கே மாபெரும் tamil கனவு அண்ணாவோட புத்தகம், அப்புறம் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் கலைஞரை பற்றியது. இந்த ரெண்டு புத்தகங்களும் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இது போக இப்போ பார்த்தோன்னா மருதன் அவருடைய புத்தகங்கள் நிறைய இங்கே கிடைக்கிது. ஏன்னா கிழக்கு பதிப்பகத்தில் தான் மருதன் எழுதுவாங்க. பட் இங்கே tamil திசையிலுமே கிடைக்கிது. பசங்க பாருங்கள் பயங்கரமாக போஸ்ட் கொடுத்துருக்கானுவ. ஸோ மருதன் அவர்கள் எழுதிய இந்தியா என்றால் என்ன, கிப்ளிங்கின் காடு, இதெல்லாமே இங்கே கிடைக்கிது. ஒரு நல்ல கட்டுரைகளாக இருக்கும், சில்ட்ரன்ஸுக்கு நம்ம படித்து காட்டலாம். அடுத்து 86 book world. So English stall தான். இங்கிலீஷ் ஸ்டால்னாலே முகப்பு பாருங்கள் அழகாக. ஜெரோனிமா ஸ்டில்டன், இனிட் பிளேட்டன். நான் ரொம்ப நாளாக இனிட் பிளேட்டன் வந்து ஜினிட் பிளேட்னு சொல்லிக்கிருந்தேன். ரீசெண்டாக தான் அந்த மிஸ்டேக்கை வந்து அனு மேம் கரெக்ட் பண்ணாங்க. So Enid Blyton, diary of Wimpy Kid, சுதாமூர்த்தியோட புத்தகங்கள், அமிஸோட புத்தகங்கள், ஹாரி பாட்டர், ரோல்டு தால், இப்படி எல்லாம் அந்த சில்ட்ரன்ஸ் அட்ராக்ஷன் புத்தகங்கள் எல்லாம் ஃப்ரண்ட் ரோவில் இருக்கும். இந்த இங்கிலீஷ் ஸ்டால்னு இல்லை, எல்லா இங்கிலீஷ் ஸ்டாலுமே இந்த மாதிரி தீமில் தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே எப்போ வேர்ல்டு லெவலில் ஹிட் அடித்த புத்தகங்கள். அடுத்து வள்ளலார் புக் ஷாப், இவங்களும் செல்லர் தான். ஸோ இது போக நிறையா செல்லர்ஸ் இருக்குது. நான் அங்கே அங்கே கொஞ்சம் ஜம்ப் ஆகி தான் காமிச்சிருக்கேன், ஏன்னா எல்லாரையும் காமிக்க முடியாதுன்றதுனால. இங்கே பாருங்கள், 7 தலைமுறைகள் சிந்தன் புக்ஸோட வெளியீடு, அதாவது ரூட்ஸ், அலெக்ஸ் ஹேலி எழுதின ரூட்ஸ் புத்தகத்தோட மொழிபெயர்ப்பு. இதுவும் ஒரு மொழிபெயர்ப்பு. 3 மொழிபெயர்ப்புகள் இருக்குது. எதிர் வெளியீட்லேயுமே ரூட்ஸுக்கு மொழிபெயர்ப்பு இருக்குது. அது மாதிரி வேர்கள்னு இன்னொரு மொழிபெயர்ப்புமே இருக்குது. ஸோ எது பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரியல. ஸோ 3 மொழிபெயர்ப்புகள் இருக்குது. அடுத்து 91ஆம் நம்பர் ஸ்டால். ஸோ இந்த பையன் பாருங்கள், இந்த புத்தகத்தோட ஆத்தர் இந்த பையன்தான். ஸோ இந்த ஃப்ரண்ட் லைன் ஸ்கூலோட ஸ்டால்னு சொன்னாங்க. அங்கே உள்ள சில்ட்ரன்ஸ் எல்லாருமே book பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள அவ்வளோ புத்தகமும் அந்த ஸ்கூல் சில்ட்ரன் பப்ளிஷ் பண்ணதான். பட் இதெல்லாமே இங்கிலீஷ் புத்தகம். அந்த ஒரு பையன் தான் tamil புத்தகம். ஸோ ஒரு வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். எல்லாருமே இங்கிலீஷ் புத்தகம் அவ்வளோ பப்ளிஷ் பண்ணிக்கும்போது அந்த பையன் ஒரு tamil book பப்ளிஷ் பண்ணியிருக்கான். ஸோ அந்த ஸ்கூலுக்கும் பாராட்டணும், இவ்வளோ சில்ட்ரன்ஸை எழுத வச்சு பப்ளிஷ் பண்ண வச்சுருக்காங்க.
அது முன்பக்கம் வந்தாச்சு. ஃபஸ்ட் ரோவை தாண்டி, அதாவது பின்பக்கம் இருந்த ரோலையும் திருப்பி ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு. 98 ஓம் சக்தி book ஸ்டால். இங்கே வந்து 100 ரூபாய் புத்தகங்கள், அதாவது 99 ரூபாய் புத்தகங்கள், அது மாதிரி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் புத்தகங்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கிலீஷ் ரீடராக இருந்தீங்கன்னா தேடுனீங்கன்னா உங்களுக்கான புக்ஸ்லாம் நிறையா ரேர் கலெக்ஷன் இங்கே மாட்டும், தேடி கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அடுத்தது 100 நம்பர் ஸ்டால், நூலகத்துறை. நூலகத்துறை வந்துட்டு ஒரு விர்ச்சுவல் வீடியோ காட்டுற மாதிரி ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு நிறைய பேர் காமிச்சிருந்தாங்க. சில்ட்ரன்ஸ் ரொம்ப குஷியாக பார்த்துருந்தாங்க. நான் தான் நமக்கு நேரம் இல்லைன்னு போகல, அவங்களாம் அந்த பசங்களாம் ரொம்ப துள்ளி குதிச்சு அந்த வீடியோ பார்த்துக்கிருந்தாங்க. அடுத்து 101 ஹரே கிருஷ்ணா பக்தி யோகா மையம், ஒரு ஆன்மீக ஸ்டால். இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த குழந்தைகள் நல்லா வந்து நிறைய சில்ட்ரன்ஸ் வந்தாங்க திருப்பூரில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிற ஊர்களோட முதல் நாளே நிறையா சில்ட்ரன்ஸ் நான் திருப்பூரில் பார்த்தேன். அடுத்து 107 LKM publications. இங்கே கல்கியோட புத்தகங்கள் மிக குறைவான விலையில் வாங்கணும் அப்படின்னா படங்கள் இருக்காது, பட் நல்ல பேப்பர் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நான் பார்த்தசாரதியோட புத்தகங்கள், இரண்டு பேரோட புத்தகங்களும் விலை குறைவாக நீங்கள் வாங்கினா LKM publication வாங்கிருங்க, வந்துடுங்க. இது போக நிறையா ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களுமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், மணிப்பல்லவம் புத்தகம் இருக்குது. ஏன்னா நான் இந்த வருஷம் வாசிக்கணும், book பேக் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னப்ப சொல்லியிருந்தாங்க சில பேர், புக்கை கூட எடுத்து காமிக்கலையே அப்படின்னு. ஸோ இங்கே காட்டிடுறேன் மணிப்பல்லவம். ஸோ ஒரு பார்ட்டில் வந்து பருவம் 1, பருவம் 2, ரெண்டாவது பார்ட்டில் பருவம் 3, பருவம் 4 இருக்குது. ஸோ இந்த வருடத்தில் இந்த புத்தகத்தை வாசிக்க முடியுதான்னு பார்ப்போம். தீபம் நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்து 108 முத்தமிழறிஞர் பதிவம். இது ஒரு புது பதிவம்னு நினைக்கிறேன். திமுக சார்ந்த புத்தகங்கள் இங்கே இருந்துச்சு. திராவிட இயக்கம் சார்ந்ததுன்னு சொல்லலாம். திராவிடத்தால் வாழ்ந்தோம், அது மாதிரி திராவிட இயக்க சினிமா. ஏன்னா சினி ஃபீல்டில் திராவிட இயக்கம் உருவாக்கின சேஞ்சஸ் ஒரு பெரிய லெவல் சேஞ்சு தான். ஸோ அதை குறித்த புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. இது ஒரு நியூ பப்ளிகேஷன் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா நான் வாட்ச் பார்த்ததில்ல, நல்லா இப்போ தான் அட்ராக்ஷனாக அடுக்கி வச்சுருக்காங்க அழகாக. அடுத்து 110 வானவில் புத்தகாலயம். அதாவது சிக்ஸ்த்து சென்ஸோட பப்ளிகேஷன் தான் இது. சிக்ஸ்த்து சென்ஸ் வானவில் ரெண்டுமே ஒன்று தான். முகில் அவருடைய புத்தகங்கள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். முகில், SLV மூர்த்தி, குகன் இப்போ இங்கே எழுதுறதில்ல, பட் முகிலோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். இவருங்க பொன்னியின் செல்வன் பத்மவாசன் பெயிண்டிங்கோட உள்ளது. 5500 ரூபா அதோட விலை. 10% டிஸ்கவுண்ட் போக 5000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ கலர் படங்கள் எல்லாமே பத்மவாசன் வரைந்தது. விகடனில் இருக்கிறது மணியம் அவர்கள் வரைந்தது 2000 ரூபா. நமக்கு ஹவுரா பதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் காமிச்சிருப்பேன். அங்கே வந்து 1200 ரூபா 300 ரூபா விலை. மாருதி அவர்கள் வரைந்த பெயிண்டிங். ஸோ ஒவ்வொரு அதுலேயும் ஒவ்வொரு பெயிண்டிங் வித்தியாசமானது இருக்கும். இங்கே முகில் அவருடைய புத்தகங்கள், அந்த உணவு சரித்திரம் சீரீஸ் ரொம்ப ஃபேமஸ் இங்கே.
அடுத்ததாக உள்ளது பார்த்தோன்னா ஃப்ரண்ட் ரோவில் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாசல்கிட்ட வந்துட்டோம். ஸோ ஒரு சுற்றி சுற்றி வாசல்கிட்ட வந்தாச்சு. நான் வரிசையாக அந்த நம்பர் வைஸ் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன். இடையில கொஞ்சம் ஸ்டால் ஸ்கிப்பாக இருந்துச்சுன்னா அது அவங்க ஏற்கனவே அந்த தீமில் ஒரு ஸ்டால் காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால தான், யாரையும் பர்பஸாக கட் பண்ணுங்கிறதுக்காக கிடையாது. வீடியோ லென்த்துக்குள்ளே எவ்வளோ மேக்ஸிமம் காட்ட முடியுமோ அதற்காக தான். அடுத்தது அறிவியல் வெளியீடு 114. இது பார்த்தா அறிவியல் சார்ந்து குழந்தைகள் வாசிக்க வேண்டிய அல்லது நம்ம வாசித்து குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய புத்தகங்களோட தொகுப்பு இருந்துச்சு. சின்னதும் பெரியதுமாக நிறையா இருந்துச்சு. இவங்க தியோடர் பாஸ்கரனோட ஒரு கட்டுரையெல்லாம் இருந்துச்சு. நம்மை சுற்றி காட்டுயிர், சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு அற்புதமான கட்டுரை நினைக்கிறேன். தியோடர் பாஸ்கரன் நிறையா அவருடைய கட்டுரைகள் எப்போதுமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஆயிஷா புத்தகம் இங்கே இருந்துச்சு. ஆயிஷா புத்தகம் உங்களுக்கு பாரதி புத்தகாலயத்திலையும் கிடைக்கும். ஒவ்வொரு டீச்சரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் சொல்லுவேன். சின்னதாக ஒரு 10 பக்கம் தான் இருக்கும். ஒரு கட்டுரை இது, புத்தகம் அப்படிங்கிறத ஒரு கட்டுரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 124 மதுமிதா புக்ஸ். இங்கேயும் சில்ட்ரன் புக் தான் இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தோன்னா கொஞ்சம் அந்த புக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஜிகு ஜிகுன்னு ஜொலிப்பாக ஒரு எலைட் கண்டிஷனில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே நான் ஆரோக்கியா புக்ஸ் அப்புறம் வந்து ஸ்பைடர் புக்ஸ்லாம் காமிச்சிருந்தேன். இந்த மதுமிதா புக்ஸை பொறுத்த அந்த புக்ஸ் ரொம்ப ஜிகு ஜிகுன்னு ஜொலிப்பாக ஒரு சில்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே மண்டலா கலர் கலெக்ஷன் வந்துச்சு. ஏன்னா மண்டலா கலர் பண்ணுறது ரொம்ப நுணுக்கமாக கலர் பண்ணணும். அடுத்து 127 வள்ளி புத்தக நிலையம். இவங்களாம் ஒரு இம்பார்ட்டன்ட் செல்லர். பட் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க மொதல் நாள் அப்படிங்கிறதுனால. ஏன்னா இந்த மாதிரி செல்லர்ஸ்ட்டை போகும்போது உங்களுக்கு ரமணிச்சந்திரன், லக்ஷ்மி, அதேமாதிரி வானதி பதிப்பகத்தோட புத்தகங்கள், பழனியப்பா பிரதர்ஸ், கண்ணதாசன் பதிப்பகம் எல்லாமே எளிமையாக கிடைக்கும். அடுத்து 129 அமர் சித்திரகதா. திடீர்னு ஒரு பையன் உள்ளே வந்து குதிச்சுட்டு போகிறான். ஏன்னா இது ஒரு சில்ட்ரன் ஸ்டால். உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஒரு சில்ட்ரன் இருக்குது, ஒரு பையன் இருக்கான். இங்கே இந்திய புராணங்கள், இந்திய மன்னர்களை குறித்து, இந்திய ஆளுமைகளை குறித்து நிறையா டீட்டெயில்டு புத்தகங்கள் இருக்கும். அது சில்ட்ரன்ஸ் வாசிக்கிற மாதிரி எளிமையாக. உலகளாவிய தலைவர்களும் இருக்கும். பட் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உள்ளது வந்து இந்திய புராணங்கள், இந்திய மன்னர்கள், இந்திய தலைவர்கள். அடுத்து 131 இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட். ஸோ இஸ்லாமிய நண்பர்கள் இந்த ஸ்டால் பார்க்கலாம். அடுத்து இந்த ஸ்டால் எடுத்து வைக்கல, ரொம்ப அவசியம் முக்கியமான ஸ்டால் வந்துட்டாச்சு ஒன்று, மாங்கா புக்ஸ். ஸோ மங்காவுக்கு இன்றைக்கி அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க சில்ட்ரன். நாங்கள் படிக்க உள்ளுக்குள்ளே இந்த ஸ்டாலில் பார்த்தோன்னா நான் ஒரு 5-6 பசங்கள்கிட்ட தெரிஞ்சானுவேன். நான் சின்ன பிள்ளைலாம் பார்த்தா மாங்கான்னு கூப்பிட்டா கோவம் வரும் பசங்களுக்கு. ஏன்னா வந்து மாங்காய் மடையன் அப்படி சொல்கிறாங்களோன்னு. பட் இன்றைக்கி மாங்காய் அப்படின்னு கூப்பிட்டா மங்கா மாங்காய் அப்படிலாம் கூப்பிட்டா பசங்க குஷியாயிருவானுவ போல். மங்கா புக்ஸுக்கு அவ்வளோ டிமாண்டு. எனக்கு தெரிஞ்சு வளர்ந்த டீனேஜ் பசங்களாம் இப்போ நிறையா படிக்கிறானுவ. என் காலேஜில் ஜூனியர் பையன் ஒருத்தன்லாம் மங்காவோட பெரிய ஃபேன்.
ஸோ நானுமே அடுத்து மங்கா வாட்ச் பழகலான் இருக்கேன் டைம் கிடைக்கும்போது. அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி ஒரு 4 புத்தகமாக இந்த மங்கா கலெக்ஷன்ஸ்லேருந்து வாங்கி வாட்ச் பார்க்க நினைக்கிறேன். இது போக இந்த ஸ்டாலில் வந்து நிறையா ஒரு முக்கியமான book நான் காமிக்கணும். ஏன்னா வந்துட்டு மஞ்சுள் பப்ளிஷிங் ஹவுஸ் அவங்கள்ட்ட நிறையா ரேர் கலெக்ஷன் இருக்கும். பட் அவங்க ஸ்டால் போட மாட்டாங்க எங்கேயுமே. பட் இங்கே அவங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கிது. இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் 133 to 135. இங்கே பாருங்கள், பரிணாமத்தின் ஊடாக வாழ்க்கையின் விளக்கம். இது ஒரு ரீசெண்டாக எங்கேயோ ஒரு நல்ல புக்குன்னு பரிந்துரையில் பார்த்தேன். இதெல்லாம் மஞ்சுள் பப்ளிஷிங் ஹவுஸ்ன்னு இருக்கும். அவங்கள ஸ்டால் எங்கேயுமே பார்க்க முடியாது. பட் அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. ஸோ ஃபேமஸான இங்கிலீஷ் book, அதோட tamil டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குது. சேப்பியன்ஸ் சமீபத்தில் எனக்கு பரிந்துரையில் வந்திருக்கு, வாங்கலான் இருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுடைய பரிந்துரைகளை தொடர்ச்சியாக ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ அதை நான் நோட் பண்ணி வச்சுக்கிருவேன். நம்ம சேனலில் நம்மளுடைய தொடர்ச்சியான புத்தக பயண ஒர்க்கெலாம் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணால் சூப்பர் thanks enable இருக்குது, அதை கூட அப்ரிஷியேட் பண்ணலாம். book ஸ்பான்சர் பண்ணுறதுனால என்னை கான்டாக்ட் பண்ணலாம். மெயில் அட்ரஸ் வந்துட்டு கமெண்டில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வஉசி பதிப்பகத்தை பொறுத்தவரையும் இங்கே அண்ணாக்கரணினா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், 500 ரூபா தான் அண்ணாக்கரணின்னா. பெஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன் இங்கே இருக்கிறது. அடுத்ததாக லோட்டஸ் மல்டிமீடியா. இவங்களும் எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போடுவாங்க. இங்கிலீஷ் புத்தகத்திற்கு ரொம்ப பெஸ்ட்டு செல்லர்னு சொல்லலாம். எல்லா ஃபேமஸ் இங்கிலீஷ் புக்குமே இங்கே கிடைக்கும். அடுத்தது எதிர் வெளியீடு. எதிர் வெளியீடுக்கு ஒரு முன்னுரை தேவையில்லை. எப்படி போன பார்ட்டோட கடைசியில் காலச்சுவடு இருந்துச்சு, இந்த பார்ட்டோட கடைசியில் பார்த்தோன்னா நமக்கு எதிர் வெளியீடு இருக்குது. இப்போ எதிர் வெளியீடு பார்த்தோன்னா எனக்கு என்ன தோணுன்னா, அந்த வடிவேலு காமெடி ஒரு பார்ட் வரும், என்ன என்ன ஐட்டங்களோ 12B ஃப்ளாட்டின்லேன்னு. அது மாதிரி எதிர் வெளியீட்டில் அவ்வளோ புத்தகங்கள். இந்த பாருங்கள், அலெக்ஸ் ஹேலியோட வேர்கள் இருக்குது, ஆடு ஜீவிதம், சோழகர் தொட்டி, யத்வேஷம், இந்த மாதிரி இது மட்டும்லாம் அவ்வளோ எல்லாமே ஃபேமஸ் book தான் இங்கே இருக்குது. எல்லாமே எல்லாம் விருது வாங்கினது, உலக லெவலில் ஃபேமஸான புத்தகங்கள், அதோட மொழிபெயர்ப்புகள். இப்போ பாருங்க, கே ராஜையன் அவருடைய தமிழ்நாட்டு வரலாறு இருக்குது. கே ராஜையன் புத்தகங்கள் வழக்கமாக கருத்து பட்டறையில் கிடைக்கும், இப்போ எதிர் வெளியீட்லேயும் கிடைக்கிது. உலகளாவிய பல எழுத்தாளருடைய புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கிது. ஸோ அந்த போன பார்ட்டோட இறுதியில் காலச்சுவடாக இருக்கட்டும், இந்த பார்ட்டில் இங்கே book ஸ்டால் book fair அந்த 150 ஸ்டால்கிட்ட இருக்குது. முடிய போகிறது 142 43 நினைக்கிற நம்பர். எதிர் வெளியீடு இதெல்லாம் அவசியம் வந்து பார்க்க வேண்டிய ஸ்டால். தோ பரமசிவம் அவருடைய படைப்புகளுமே இங்கே இருக்குது. மீரா சாதுவோட புத்தகம் யூதாசின் நற்செய்தி இப்போ வாங்கியிருக்கேன், நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு வர சொன்னார். அண்ணாவோட ஆரியை மாயை இருக்குது, அம்பேத்கரோடைய புத்தகங்களும் இருக்குது. அடுத்து 149 சூர்யா எஜுகேஷன் ட்ரஸ்ட். இங்கே இந்த சில்ட்ரன்ஸ்க்கான விளையாட்டு பொருட்கள் மாதிரி நிறையா இருக்கும். ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிக்க போகிறோம்.
நான் போன பாகத்திலே வந்துட்டு ஒரு 60 ஸ்டால் காமிச்சிருந்தேன். இப்போ ஒரு பாக்கி உள்ள 100 ஸ்டால் காமிச்சாச்சு. ஸோ அவசியம் புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள். குழந்தைகளோட போங்க, அதை நான் எப்போதுமே வலியுறுத்தி சொல்லுவேன். அவங்க நிறையா புத்தகங்கள் வாங்குவாங்க. டிக்சாஃப்ட் இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் செயல்வழி கற்றலுக்கு தேவையான நிறையா உபகரணங்கள் இருக்கும். ஸோ அந்த டீச்சர்ஸ் இதுலேருந்து வாங்கி ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஸோ ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 4 வரையும் வேலன் ஹோட்டல் வளாகம், காங்கேயம் ரோடு. அனைத்து திருப்பூர்வாசிகளும் போய் பாருங்கள், நிறையா புத்தகங்களை வாங்குங்க. புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.